வணக்கம் ஜோதி நண்பர்களே. 2025 ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி மிதுன ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்து வருவாங்க. ராசியில் குருவினுடைய சேர்க்கை இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியனுடைய சேர்க்கையும் ஏற்படும். ஆகையினால் மிதுன ராசிக்காரங்க இந்த மாதம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். மனதிலிருந்து வந்த குழப்பங்கள் அகலும். தேவையில்லாத டென்ஷன், பதற்றம் போன்ற விஷயங்களிலிருந்து விலகி வருவீங்க. மனசளவில் அமைதியும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். புதிய விஷயங்கள், காரியங்களால் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதார தேவைகள் சிறப்பாகவே இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத பொருள் வரவுகள் நன்மையை கொடுக்கும். மனசுக்கு திருப்தியும் ஏற்படுத்தும். வெளியிடங்கள் எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருந்து வருவீங்க. காரியங்களில் புத்தி சாதுரியத்தோடு செயல்பட்டு வருவீங்க. தொலைநோக்கு சிந்தனை அதிகரிக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களும் நன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த மாதம் மன ரீதியான சங்கடங்களுக்கு தேர்வுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. விடாமுயற்சியோடு செயல்பட்டு வருவீங்க. மனசில் தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கவே செய்யும். பேச்சுவார்த்தைகள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வழக்கத்துக்கு மாறாக சற்று அதிகமாக பேசக்கூடிய தன்மை உண்டாகும். பேச்சுவார்த்தைகளை புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். தெளிவோடு செயல்பட்டு வருவீங்க. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் கொஞ்சம் அவசரப்படுவதை தவிர்த்துக்கங்க. தேவையில்லாத டென்ஷன்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இது சார்ந்த விஷயங்களை ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். நிறைய பேருக்கு இந்த வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குவது போன்ற எண்ணங்கள் அதிகரிக்கும். அல்லது அது சார்ந்த விஷயங்களை பழுதுபார்க்கிறது, புதுப்பிக்கக்கூடிய நிலைகள் ஏற்படலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சுமூகமான நிலைகளை கொடுக்குது. சிலருக்கு பொருள் வரவுகள் உண்டாகும். சேமிப்பு அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும். பட் அதே நேரம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காசு பண சமாச்சாரங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்கள் ஆலோசனைகளில் அதிகம் ஈடுபட்டு வருவீங்க. கொஞ்சம் அளவுக்கு நெகட்டிவான விஷயங்கள், இல்லீகலான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ராசியிலே ராசிநாதனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால குறுக்கு வழியில் வரக்கூடிய விஷயங்கள் எதுவும் பயனளிக்காது. அதனால் அந்த பொருளாதார ரீதியான விஷயங்களை நேர்மையான வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். பொது விஷயங்கள், காரியங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளி இடங்கள்லேருந்து வந்த சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். மற்றவங்க வகையிலிருந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உடன் இருப்பவங்க கொஞ்சம் மாறுதலோடு மனுஷனியாகவும் இருந்து வருவாங்க. மற்றவங்க வகையில் எதிர்பார்த்த உதவிகளையும் கிடைக்க பெற்று வருவீங்க. பெரும்பாலும் வெளி விஷயங்கள், காரியங்கள், வெளி மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு அனுசரணையான அமைப்புகளோடு செயல்பட்டு வரும். வீண் விரோதங்கள், வெறுப்புகள் போன்ற விஷயங்கள் சற்று குறைந்து வரும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் கூட இந்த மாதம் கொஞ்சம் அனுசரணையாகவே நடந்து வருவாங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். குறிப்பாக மிதுன ராசிக்கு இந்த வயதில் மூந்தவங்களுக்கு அல்லது ஏற்கனவே இந்த ஆன்மீக சாதனாக்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பவங்களுக்குலாம் இந்த மாதம் சிறப்பான அமைப்புகளை கொடுக்குது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஆன்மீக பலம் என்பது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் அதிகரித்து கொண்டு தான் இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். பிரயாண அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆனால் அதே நேரம் பிரயாணங்கள் வகையில் அனுகூல அமைப்புகளையும் பார்த்து வருவீங்க.
காரியங்கள் ரீதியான விஷயங்கள் அலைச்சல்கள், டென்ஷன்கள் அதிகரிக்கும். பெரும்பாலும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தமான நிலைகளை தான் செயல்பட்டு வருவீங்க. எடுத்தோம் கவுத்தோம் எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்க முடியாது. ஆனால் காரியத்தில் கருத்தோடு இருந்து வருவீங்க. தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பான டெவலப்மெண்ட்டை எதிர்பார்க்கலாம். அதனால் காரியங்களில் நிதானித்து செயல்பட்டு வர்றது மிதுன ராசிக்காரங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஒரு சுமூகமான நிலைகளில் இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளையும் ஒரு அனுசரணையான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்குது. பெற்றோர்கள் வகையில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பெற்றோர்களும் சில விஷயங்கள், காரியங்கள் கொஞ்சம் ஆதரவு கரம் நீட்டி வருவாங்க. அவருடைய தேவைகள் பூர்த்தி செய்து வருவாங்க. பெரும்பாலும் பெற்றோர்களோட உறவு நிலைகளில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. உடன்பிறப்புகள் கொஞ்சம் காரசாரமான விஷயங்களும் காட்டுவாங்க. அவ்வப்போது கலகலப்பான விஷயங்களையும் காட்டி வருவாங்க. ஆகையினால் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். காதல் விஷயங்கள் ஈடுபாடுகள் எதிர்க்கும். காதல் வகையில் அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் திருப்திகரமான விஷயங்கள் இருக்கும். வாழ்க்கை துணை நிறைய விஷயங்களை கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாகவும் காரியங்களில் உறுதுணையாகவும் இருந்து வருவாங்க. பெரும்பாலும் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சங்கடங்கள் இல்லாமல் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சுமூகமாகவே இருக்கும். குழந்தைகள் வகையில் சில திருப்திகரமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய முன்னேற்றங்களுக்கு ஏற்ற சில அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் பார்க்க முடியும். குழந்தைகள் வகையில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குழந்தைகள் வகையில் சில எதிர்பாராத ஆதாயங்கள், அனுகூலங்கள் போன்ற விஷயங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி கொடுத்து வரும். பெரும்பாலும் இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் மிதுனராசிக்காரங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. திருமண அமைப்புகள், புத்திரவாக்கிய அமைப்புகள் கூட சிறப்பாகவே இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் சிரமத்தை பார்த்து வருவாங்க. இருந்த போதிலும் புத்தி சாதுரியத்தோடு சிறப்பாக எல்லா விஷயங்களும் சமாளித்து வரும் செய்வாங்க. இதுவரைக்கும் கல்வி வித்தைகளிலிருந்து வந்த தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் கடினமாக உழைத்தும் கூட அதுக்கேற்ற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிற மன வருத்தம் சிலருக்கு இருந்திருக்கலாம். இருந்தாலும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கான அனுசரணையான விஷயங்களும் ஆதரவு தரக்கூடிய அமைப்புகளையும் பார்த்து வருவீங்க. மாணவர்களுடைய தேவைகள் படிப்படியாக பூர்த்தி அடைஞ்சிட்டு தான் வரும். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்புகளை கொடுத்து வருது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் சில சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் வகையில் கொஞ்சம் பட்டுப்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக உஷ்ண ரீதியான விஷயங்கள், வாயு தொந்தரவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அளவான அமைப்புகளோடு செயல்படும். பொதுவாக காரிய ரீதியான விஷயங்கள் அலைச்சல்கள், டென்ஷன்கள் அதிகமாகவே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டு வரும். கொஞ்சம் திருப்தி இல்லாமல் தான் இருக்கும். இருந்தபோதிலும் எல்லா விஷயங்களும் சமாளித்து வருவீங்க. ஆக தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் நிதானமான போக்குகள் தேவைப்படும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. அவசரம் இல்லாமல் நிதானித்து செயல்பட்டு வந்தீங்கன்னா ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் காரிய ரீதியான விஷயங்கள் மட்டும் நிதானம் தேவை. மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மனசில் அமைதியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.